Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோழி நினைக்கிறேன் எனக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி தலைவரை இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தாக்கா தமிழில் நம்ம Lakshmi Ramakrishnan இருந்தாங்க. ஓ, திமுக மேடையில் Lakshmi Ramakrishnan பேசுகிறாங்களா, யார் இவங்க, இந்த அடுத்தவங்க அந்தரங்கத்துலலாம் குச்சி விட்டு நோண்டி மோந்து பார்ப்பாங்களே அவங்களா, சரி ஓகே ரைட்டு சிறப்பாக செஞ்சிருவோம் அப்படின்னு கண்டென்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு உள்ளே போய் பார்த்தாக்கா உண்மையே தப்பாக பேசலையே அவங்க.
இன்னைக்கு அரசியல் ஆசை வந்து நாளைக்கு அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிற காலம் இது.
என்னடா தப்பா பேசிட்டாங்க, அரசியலுக்கு இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கே அரசியல்வாதி ஆகணும்னு ஒரு நினைக்கிற காலம் இது அப்படிங்கிறாங்க. உண்மை தானே, அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது இப்போ, கரெக்டு தானே? என்ன தப்பா பேசிட்டாங்க அவங்க?
இன்னைக்கு அரசியல் ஆசை வந்து நாளைக்கு அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிற காலம் இது. அதனால மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இதுவும் கரெக்டு தானே. மக்களுக்கு அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு? அரசியலுக்கு வரணும்னு அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிறாங்க, அவங்க வர்றதால மக்களுக்கு என்ன பயன்? எந்த பயனும் கிடையாது. கரெக்டு தானே இதுவும்.
மக்களோட பிரச்சனைகள் தெரியாது.
மக்களோட பிரச்சனைகள் தெரியாதுன்னு சொல்றாங்க, இதுக்கு எதுக்கு நான் வீடியோ போடணும்? கரெக்டு தானே. மக்கள் பிரச்சனை தெரியாது, திடீர்னு அரசியலுக்கு வரணும் அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு வந்தாக்கா மக்கள் பிரச்சனையும் தெரியாது, அவங்களுக்கு வந்து மக்களுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றது என்னடா தப்பு இருக்கு? கரெக்டாக என்ன சொல்றாங்க? எவ்வளவு ஒரு அழுத்தமா ஆழமா அவங்களோட பதிவுகளை கருத்துக்களை பதிவு பண்ணி உதயநிதிக்கு எதிராக இந்த அளவுக்கு பேசுறாங்க ஒரு திமுக மேடையில் அப்படின்னு போது இவங்களை பாராட்டணுமா இல்லையா யோசிச்சு பாரு நீ. திடீர்னு அரசியலுக்கு வரணும், ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு உதயநிதிக்கு ஆசை வந்திருக்கு, கரெக்டு. அது அவங்க சொன்னது கரெக்டு தான். அதனால மக்களுக்கு என்ன பயன்? எந்த ஒரு பயனும் கிடையாது. அவங்க மக்களுக்கு வேணா பயன் இருக்குமே தவிர நம்ம மக்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. ஓகே, இதனால மக்களோட வாழ்வாதாரம் மாறுமா, மக்கள் பிரச்சனை தெரியுமானா அவருக்கு எந்த மக்கள் பிரச்சனை தெரியாது. பதிமூணு நாள் துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருந்தாங்க, அதை பற்றி அவருக்கு தெரியுமா? தெரியாது. கூலி ஆடியோ லான்ச்சுக்கு போனார், அப்பா கூலி படம் பார்க்க போனார், கரெக்ட் தானே? அவங்க வந்து திமுக மேடையில் இந்த அளவுக்கு போல்டாக பேசுறாங்க அப்படின்னாக்கா பாராட்டணும். இவங்களை பற்றி வீடியோ போடணும்னா வாழ்த்தி தான் போடணும்.
ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வரும்போது மக்களை காப்பாத்துற தலைவர் வேணும்னா அவர் வந்து அந்த ட்ரைனிங்கோட வந்த ஒரு தலைவரா இருக்கணும்.
இப்போ உங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க, மக்கள் பிரச்சனையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இது ம மக்களோட வந்த ஒருத்தராக இருக்கணும், இல்லை அந்த ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்த ஒருத்தராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கரெக்டு தானே. முப்பது வருஷமாக பொது வாழ்க்கையில் இருந்திருக்காப்புல தளபதி, எவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காப்புல, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ விஷயங்கள், கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், குஜராத் பூகம்பமாக இருக்கட்டும், பல விஷயங்கள் பண்ணாப்புல தளபதிக்கு ஆதரவாக தனடா பேசியிருக்காங்க. ஏட்டா இவங்களை போய் தாக்கி வீடியோ போட சொன்னீங்க? நான் வேற பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க அந்த இடத்துல குச்சி விட்டு நோன்ற நம்ம Lakshmi Ramakrishnan அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கண்டென்ட் எல்லாம் எடுத்து வச்சேன்டா. என்னடா பண்ணுறது? சரி ஓகே, கண்டென்ட் வீணாவாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து என்ன பேசுறாங்கன்றதை பார்த்துருவோம்.
இப்ப சொல்லலாம் வாரிசு அரசியல்னு சொல்லி குற்றம் சாட்டலாம். வாரிசு அரசியல் இல்லாத இடத்துல என்னாச்சு? இங்க நல்ல விஷயங்கள் எல்லாம் யாரும் பேசுறது இல்ல. நல்ல விஷயங்கள் பேசணும்னா இந்த பக்கத்து மக்கள் மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
ஆ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம வேணா இதை வேணா வச்சு செய்யலாம். நம்ம வாரிசு அரசியல் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்கல்ல, வாரிசு அரசியல் இல்லாத இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா வாரிசு அரசியல்னா என்னம்மா? முன் அனுபவமே இல்லாத உதயநிதியை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க, அதுக்கு பேர் வாரிசு அரசியல் சொல்றோம். அரசியல் அனுபவத்தோட உட்கார வைன்னு சொல்றோம். ரெண்டாவது, இப்போ இவரை உட்கார வச்சா கூட சரி, அதுவும் தவறுன்னு தான் சொல்றோம். என்ன காரணம்னா, கலைஞர் காலத்திலேருந்து கட்சிக்காக கஷ்டப்பட்டு போஸ்டர் ஒட்டி பேனர் ஒட்டி பல போராட்டங்கள் சந்திச்சு சிறைக்கு போன அவங்க இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் தலைமை குடும்பம் வாரிசு அரசியல்ன்ற ஒரே காரணத்தால மேலே வந்துட்டு இருக்கு. அப்போ கீழே இருக்கவன் கீழே தான் இருப்பான். கலைஞர் குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்தால அவங்க அப்படியே ஆண்டுகிட்டே இருப்பாங்களா? இது வாரிசு அரசியல் தப்பு இல்லையா? நாலு நல்ல பாயிண்ட் சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் மட்டும் இவ்வளவு கேவலமா சொல்லலாமா சொல்லு? மக்களோட வழி தெரியாத ஒருத்தர் எப்படி வந்து நம்மளோட முதலமைச்சராக இருக்க முடியும்? மக்கள் என்ன பிரச்சனை பண்றாங்க, மக்களுக்கு இப்ப என்ன தேவைன்னு தெரியாதவர் எப்படி நமக்கு துணை முதலமைச்சராக இருக்க முடியும்? அதை பத்தி தான் நீ நியாயமா மேடையில் பேசியிருக்கணும். ஆரம்பத்துல எல்லாம் உண்மையை பேசிட்டு இருந்தம்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் ஜோக்கர் பாபு வந்து ஏதோ பேமெண்ட் கொடுத்துருப்பாப்புல போல, உடனே பார்த்தீங்கன்னா பட்டுன்னு கொத்தடிமையா மாறுவாங்க. எப்படி இந்த அந்நிய நம்பின்னு மாறுவாங்களா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டுன்னு கொத்தடிமையா மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காங்க.
அப்ப நான் அந்த பக்கம் சார்ந்த ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த பொண்ணு. எங்க அப்பா டாக்டர் கலைஞரை பத்தி அவ்வளோ பெருமையா பேசி நான் கேட்டிருக்கேன்.
கலைஞர் அவர்களோட ஒரு பெரிய ரசிகராம இவங்க. இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமான இடம். இவங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி யார் பேமெண்ட் கொடுத்துருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, பாருங்க.
எங்க அப்பா டாக்டர் கலைஞரை பத்தி அவ்வளோ பெருமையா பேசி நான் கேட்டிருக்கேன். அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் கொடுக்கும்.
ஒரு ஆயிரம் ரூபாய் காசு தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் தருதுன்னு சொல்லும் போது இங்கே நமக்கு டவுட் வந்துருச்சு. ஓகே ரைட்டு, இந்த அம்மா வந்து ஒரு இரநூறுவா காசு வாங்கிட்டு தான் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு
தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஏன் இவ்வளவு கெத்து? அவங்களுக்கு ஒரு வயசு வந்து அவங்களுக்கு வேலைக்கு டெய்லி வேலைக்கு போக முடியாதுங்கிற ஒரு நிலைமை வரும்போது அது ஒரு ஆயிரம் ரூபாய் கூட இருக்கலாம். அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் கொடுக்கும்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எந்த அளவுக்கு இவனுங்க சொல்லி காமிச்சானுங்க அப்படின்றது பல இடங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்போ வீட்டில் ஸ்டிக்கர் ஒட்டுற ஆட்சி வீட்டுக்கு போச்சு பார்த்தியா, ஓடிபி எல்லாம் வாங்கி வடநாட்டு கொள்ளை மாதிரி போனாங்க இல்லையா, அங்கே கூட நம்ம பார்த்தோம் ஒரு ஆயிரம் ரூபாய் காசை எந்த அளவுக்கு சொல்லி கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஓசி பஸ்ஸுன்ட்டு மினிஸ்டர்லேருந்து கண்டக்டர் டிரைவர்லேருந்து எல்லாருமே காரி காரி துப்புனாங்க. நமக்கே அதை பற்றி நல்லா தெரியும். இதில் வந்து சுயமரியாதை இருக்காம இந்த ஆட்சியில். இல்லை, நீ காசு வாங்கிட்டேன்னு பேசு, தப்பு கிடையாது. அதுக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து கீழ்தரமாக இறங்கி பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விழுந்தே விட்டானையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேளுங்களேன்.
எந்த குழந்தைக்கும் குறைபாடுகளோ வித்தியாசமோ இருக்கக்கூடாது. அந்த பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளவு முக்கியமான உணவு. நான் பர்சனலா I became such a big fan.
Breakfast ஸ்கீமை பற்றி இந்த அம்மா பேசுறதுக்கு எவ்வளோ காசு வாங்கியிருப்பாங்கன்னு யாருன்னா தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாண்டா கொய்யா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன் பார்த்தீங்களா இல்லையா?
எந்த குழந்தைக்கும் குறைபாடுகளோ வித்தியாசமோ இருக்கக்கூடாது. அந்த பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளவு முக்கியமான உணவு. நான் பர்சனலா I became Such a big fan.
என்ன சொன்ன?
நான் பர்சனலா such a big fan.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி.
இப்போ இதையும் யார் பேச சொல்லியிருப்பா அப்படின்னு கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க ஆல்ரெடி செஞ்சதால.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஹேய், இன்னும் எத்தனை பேர்ரா இன்னும் எத்தனை பேர்ரா ஈசல் கொடுத்தது கிளம்பி வர மாதிரி கிளம்பி வர போறீங்க? இந்த ஆட்சியில் நடக்கிற அநியாயத்தை கேட்கறதுக்கு ஒருத்தனுக்கும் துப்பு இல்லை. மக்களுக்கு நல்லாட்சி தருவோம்னு பொய் சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி இந்த அளவுக்கு மக்களை சுரண்டி தின்னுட்டு இருக்காங்க. அதை பத்தி கேட்கறதுக்கு எவனுக்கும் துப்பு இல்லை. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்களே, அதை பத்தி ஒருத்தன் கூட வாயை திறந்து பேசல. ஆனா விஜய் வந்து இப்ப பேசிட்டாரு. உடனே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லீப்பர் செல்லா இருந்தவங்க எல்லாரும் இப்ப ஆக்டிவ் மோடு கொண்டாங்க. உண்மையிலேயே சொல்றேன், நூறு முறை நூறு முறையில ஆயிரம் முறை சொல்லுவோம், uncle Stalin, uncle Stalin, uncle Stalin. நாங்க வந்து வாண்டடா ஒரு அங்கிள் ஸ்டாலின் மாமா ஸ்டாலின் நாங்க சொல்லல, அவரே என்ன மாமான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காருங்க. என்னங்க நீங்க?
ஸ்டாலின் தாத்தா வணக்கம்.
ஸ்டாலின் தாத்தா இல்ல, ஸ்டாலின் மாமா.
எனக்கு ரொம்ப நாளா ஒருத்தரை மட்டும் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த திவ்யா சத்யராஜ்னு ஒருத்தர் இருப்பாங்க, லேடி கெட்டப் சத்யராஜ் எங்க போனாங்க ஒன்றும் தெரியலையே, ஏதாவது இந்த நேரம் பேசியிருக்கணுமே, வந்து இந்த ஆட்சியில் நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்களான்னு பேசியிருக்கணுமே, வந்தா வச்சு செய்வோம் இதை அப்படின்னு பார்த்தாக்கா உடன்பிறப்புகள் சொல்லிட்டு இருப்பாங்க, எம்மா இது பாரு மற்றவனாவது வந்து ஏதோ பேசிட்டு போறான் முட்டு கொடுக்க முடியுது, ஆனால் நீ பேசுறன்ற பேரில் கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கிற, என் ரூமுக்குள்ளே அவர் ஃபோட்டோ இருக்கும், அவர் தான் தூக்கத்தில் கனவுல கூட வருவாருன்னு ரொம்ப கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்க, சோசியல் மீடியா பூரா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு என்னால் முட்டு கொடுக்க முடியாது, இதுக்கு மேலே பேசுனாக்கா உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவோம் ஊப்பிக்கல் வேலையை அப்படின்ட்டு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. திவ்யா சத்யராஜ் எல்லாம் உள்ளே சேர்க்கறது, மேடை பக்கமே வர்றது கிடையாது, பார்த்துக்கோங்க. என்ன ஒன்று, இப்போ இந்த Lakshmi Ramakrishnan பேசினதுக்கப்புறம் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. அறிவாலயத்துக்கு வெளியில அஞ்சு அல்சேஷன் இது வரைக்கும் இருந்துச்சு, இப்போ ஆறாவது அல்சேஷன் வந்து சேர்ந்துருக்கு. ஆனா ஒரு விஷயம் வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், தளபதி விஜயை பத்தி இவங்க தப்பா பேசிட்டாங்க, தாக்கி பேசிட்டாங்க அப்படின்னு உடன்பிறப்புகள் பரப்புறதை எடுத்து நீங்க போட்டு இதுக்கு வீடியோ போடுங்கன்னு பேசாதீங்க. இவங்க விஜய் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை கூட தவறா பேசவே இல்லை. நியாயமா பார்த்தா இதுக்கு பதில் கொடுக்க வேண்டியது உதயநிதியோட ஆதரவாளர்கள், அவங்க தான் வந்து பதில் கொடுக்க வேண்டியது. ஏன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் தாக்குனது பூரா உதயநிதி அவர்களை தான். ஸோ அவங்க தான் பதில் தரணும். இதுக்கு நாம வந்து ட்ரிகர் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்குள்ள அங்காளி பங்காளி சண்டை அவங்க அடிச்சுட்டு போட்ட விடுங்க. நம்மளனா அவங்க பேசுறதை அப்படியே கண்ணை மூடிட்டு உதயநிதி நினைச்சிட்டு பாருங்க, அப்படியே சிங்க் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இன்னைக்கு அரசியல் ஆசை வந்து நாளைக்கு அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிற காலம் இது. அதனால மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வரும்போது மக்களை காப்பாத்துற தலைவர் வேணும்னா அவர் வந்து அந்த ட்ரைனிங்கோட வந்த ஒரு தலைவரா இருக்கணும்.
ஆமாங்க, ஆமா, ஆஹா, அடாடா அடாடா, நீங்க என்னையா ஜோசியர்? ஜாதகத்துல ரேஷன் கடையில என்ன வாங்குனாங்கிற பூரா கரெக்டா சொல்றீங்களே, எப்படியா அது?